என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியர் திருமதி வனிதா சுப்ரமணியம். நான் அலோர் காஜா தமிழ் பள்ளியின் துணைத் தலைமை ஆசிரியராக பணிபுரிகின்றேன். நான் எனது ஆரம்ப கல்வியை புக்கிட் காஜாங் தமிழ் பள்ளியில் மேற்கொண்டேன். ஆசிரியர் திருமதி கனகாமரம் அவர்களின் தலைமையில் பல ஆசிரியர்கள் புக்கிட் காஜாங் தமிழ் பள்ளியில் எனக்கு பாடம் போதித்திருக்கின்றனர். அனைத்து ஆசிரியர்களுமே சிறந்த ஆசிரியர்கள் எனதான் கூற வேண்டும். இருப்பினும் இவர்களில் குறிப்பிட்டு கூற வேண்டுமானால் நான் ஆசிரியர் திருமதி சாந்தி வெள்ளைசாமி அவர்களை குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனெனில் ஆசிரியர் திருமதி சாந்தி அவர்கள் பள்ளி நாட்களை மட்டுமின்றி விடுமுறை காலங்களிலும் மாணவர்களின் தேர்ச்சியை கருத்தில் கொண்டு எங்களுக்கு பல வகுப்புகளை அவரின் வீட்டிலேயே நடத்துவார். நாங்கள் அனைவரும் UPSR தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறுவதற்கு ஆசிரியர் திருமதி சாந்தி அவர்களும் முக்கிய காரணம் என்று இங்கு கூறுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்கு புக்கிட் காஜாங் தமிழ் பள்ளியில் பாடம் போதித்த அனைத்து ஆசிரியர்களும் ஆரோக்கியத்துடன் வாழ நாங்கள் என்றென்றும் இறைவனை பிரார்த்திப்போம். அனைவருக்கும் நன்றி.